வணக்கம், இது தமிழ் வாய்ஸ் டாட் காம் வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் பலசரக்கு. இன்றைய பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம்.
கல்லீரல் மற்றும் மூளை ஆரோக்கியமாக இருக்க இது ஒரு டம்ளர் குடிங்க. பழங்காலத்தில் மஞ்சள் உடலில் உள்ள பல பிரச்சனைகளை சரி செய்ய பரவலாக பயன்படுத்தப்பட்டு வந்தது. ஆனால் கல்லீரல் மற்றும் மூளை இரண்டிற்கும் நன்மை விளைவிக்கும் ஒரு பொருள் என்னவென்று தெரியுமா? நிச்சயம் இதை மஞ்சள் செய்யும். இதற்கு மஞ்சளில் உள்ள உட்பொருட்கள் தான் காரணம். மூளை மற்றும் கல்லீரலின் ஆரோக்கியம் மேம்பட மஞ்சளை எப்படி எடுக்க வேண்டும் என தெரியுமா? அதனை தெரிந்து கொள்ள தொடர்ந்து வீடியோவை பாருங்கள். தேவையான பொருட்கள்: மிளகுத்தூள் அரை டீஸ்பூன், தேங்காய் பால் ஒரு டம்ளர், தேங்காய் எண்ணெய் ஒரு டீஸ்பூன், மஞ்சள் தூள் ஒரு டீஸ்பூன். செய்முறை: மேலே கூறிய அனைத்து பொருட்களையும் ஒரு பாத்திரத்தில் ஒன்றாக கலந்து அடுப்பில் வைத்து கொதிக்க வைத்து இறக்கிவிட வேண்டும். பின்னர் அதனை குளிர வைத்து சிறிது நேரம் கழித்து குடியுங்கள். இந்த கலவையை அப்படியே குடிக்க பிடிக்கவில்லை என்றால் நீங்கள் சாப்பிடும் ஏதாவது ஒரு உணவில் சேர்ந்து கலந்து சாப்பிடலாம். மற்றொரு முறை, தேவையான பொருட்கள்: தண்ணீர் ஒரு டம்ளர், மஞ்சள் தூள் ஒரு சிட்டிகை. செய்முறை: கொதிக்கும் நீரில் மஞ்சள் தூளை சேர்த்து ஐந்திலிருந்து பத்து நிமிடங்கள் மிதமான தீயில் கொதிக்க விடுங்கள். பின்னர் அந்த நீரை குளிர வைத்து குடிக்க வேண்டும். எப்படி வேலை செய்யும்? மஞ்சள் தூளில் உள்ள குர்குமின் எனும் பொருள் அல்சைமர் நோயை ஏற்படுத்தும் பீட்டா அமிலோயிட் பிளாக்குகளை மூளையில் சேராமல் தடுக்கும். மேலும் மூளையின் செயல்பாட்டை துரிதப்படுத்தும்.
T V dot com.
Allergy எதிர்ப்பு பண்புகள். மஞ்சள் தூளில் உள்ள அலர்ஜி எதிர்ப்பு பண்புகள் மூளையில் ஏற்படும் பிற பிரச்சனைகளை குறைக்க உதவும். மேலும் மன அழுத்தத்தை குறைக்கும். பிற நன்மைகள்: மஞ்சள் தூளில் உள்ள குர்குமின் கல்லீரல் புற்றுநோய் ஏற்படும் அபாயத்தை எளிதில் தடுத்து அதனால் வேறு எந்த பாதிப்பும் ஏற்படாமல் தடுக்கும்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.